ஹாய் பிங்கி, நம்ம ஊர் சந்தையில் வாங்கிட்டு வந்தோம். எப்படி இருக்கு பாரு, காயெல்லாம் நல்லா இருக்கா பாரு. வெங்காயம் ஒரு கிலோ 20 ரூபா. 5 கிலோ வாங்கினோம் 100 ரூபாய்க்கு. தக்காளி பாருங்க, 15 ரூபா கிலோ. இது 4 கிலோ வாங்கிட்டு வந்தோம். அதோட வந்து சேப்பங்காய்ங்க 20 ரூபா. பூண்டு இப்போ சேப்பங்காய்ங்க 20 ரூபா. ஒரு வயசான ஒரு விற்றுன்னு இருந்தார், பாவமாக தெரிஞ்சிச்சு. சரின்னு 30 ரூபாயாவே கொடுத்துட்டான் எங்கள் பையன். கொடுத்துட்டு இந்த கைங்க வாங்கிக்கணும். ஆனால் நல்லாவே இல்லை. சரி, வயசானவருக்காக இதை வாங்கணும் வேண்டியதாகிடுச்சு. இல்லைன்னா வாங்கி அதான் வயசானவர் சரி லாஸ்ட்டாக வச்சுன்னு இருந்தார். கிழங்கு நல்லா இல்லை தான் இருந்தாலும் பார்த்தாலும் சரி அரை கிலோ வாங்கலான்னு பார்த்தோம். நல்லா இல்லை, ஒரு கிலோவாக வாங்கின்னு வந்துட்டோம். அவருக்காக, அந்த வயசானவருக்காக இதை வாங்கணும் வேண்டியதாகிடுச்சு. இது பாருங்கள், காலிஃப்ளவர் 20 ரூபா. ஒரு பூ 30 ரூபா சொன்னாங்க, நான் 20 ரூபான்னு கேட்டு வாங்கிட்டு வந்தேன். காலிஃப்ளவர் பக்கோடா வந்து எங்கள் பேரனுக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால் சரி பக்கோடா போடலான்னு சொல்லிட்டு இதை வாங்கிட்டு வந்திருக்கோம். பாருங்கள், வெண்டைக்காய் வந்து 10 ரூபா தான் கோயில் கட்டி வச்சுருந்தாங்க. சரி அதே போதும் முத்திடுதேன்னு சொல்லிட்டு வெண்டைக்காய் 10 ரூபாய்க்கே வாங்கிக்கினேன். அவரைக்காயும் 10 ரூபா தான் கோயில் சொன்னாங்க, அதே 10 ரூபாய்க்கு வாங்கிக்கினேன். நூக்குள் 10 ரூபா. சரி இது போதும், வாங்கிட்டு வந்தாலும் அப்படியே காஞ்சி போதும் சொல்லிட்டு அது மாதிரி வேணும். இது 20 ரூபா. பீட்ரூட் வந்து 20 ரூபா ஒரு அரை கிலோ. பீட்ரூட் வந்து அரை கிலோ 20 ரூபான்னு சொல்லி அரை கிலோ வாங்கினோம். கேரட்டு அரை கிலோ 20 ரூபான்னு சொல்லிட்டு இது அரை கிலோ வாங்கினோம். பாவக்காய் வந்து நல்லா இருக்கா பாருங்கள். 10 ரூபா தான் சொன்னாங்க. சரின்னு 10 ரூபாய்க்கே வாங்கிக்கணும் இதை. புல்காயும் 10 ரூபா தான். அதேமாதிரி பீர்க்கங்காயும் 10 ரூபா தான் சொன்னாங்க. சரின்னு 10 ரூபாய்க்கே இது வாங்கிக்கிட்டோம். முள்ளங்கி வெயிலுக்கு நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு வாங்கினேன், இதுவும் 10 ரூபா தான். கோஸ் மட்டும் 40 ரூபா இது ஒரு கிலோ. அரை கிலோவாக கட் பண்ணி கொடுங்கன்னா காஞ்சி போயிடும், தரமாட்டேன்ட்டாங்க. அதனால் ஒரு கிலோவாக வாங்கிக்கினேன், 40 ரூபா. இஞ்சி கால் கிலோவே 40 ரூபா சொன்னாங்க. அதனால் இது கால் கிலோ வந்து இஞ்சி வந்து 40 ரூபா. உருளைக்கிழங்கு ஒரு கிலோ 40 ரூபா. உருளைக்கிழங்கு ஒரு கிலோ 40 ரூபான்னு வாங்கிக்கணும். சவு சவு வந்து 10 ரூபான்னு சொல்லி வாங்கிக்கினேன். இந்த பீன்ஸ் வந்து காஞ்சிச்சுன்னு சொல்லிட்டு அந்த கடைக்காரர் 10 ரூபாய்க்கு கொடுத்துட்டாரு. சரி எடுத்துக்கோங்க 10 ரூபாய்க்குன்னு. கோஸ் இது வந்து சொரக்காய் வந்து ஒன்று 10 ரூபா, ரெண்டு 20 ரூபான்னு சொல்லி வாங்கிக்கினேன். இது வந்து ஸ்வீட் கார்னு எங்கள் பேரனுக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால் வாங்கிட்டு வந்தோம். ஒரு கிலோ 40 ரூபான்னு சொன்னாங்க, ஒரு கிலோ வாங்கிக்கணும். மூணே காய் தான் நின்றுச்சு ஒரு கிலோவுக்கு 40 ரூபாய் இது. இதை வாங்கிக்கணும். அதோட வாழைப்பழம் வந்து ஒரு கிலோ 40 ரூபா சொன்னான். இது வந்து 1.5 கிலோ வந்தது 50 ரூபான்னு சொல்லி வாங்கிட்டு வந்தேன். 50 ரூபா இந்த வாழைப்பழம். எங்கள் பாப்பா பிங்கி சாப்பிடுவாங்க, அதுக்காக வாங்கினோம் வாழைப்பழம். அதோட வந்து இந்த கொத்தமல்லி தழை, கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா மூணும் சேர்த்து 20 ரூபான்னு சொல்லி வாங்கிக்கணும். 10 ரூபாய்க்கு போதுன்னா கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. சரி 20 ரூபான்னு சொல்லி வாங்கிக்கணும் மொத்தம். இது எப்படி இருக்கு பாருங்கள்.
இது எல்லா காயும் வாங்கிட்டு வந்துட்டோம். இந்த காயெல்லாம் வந்து வெயிலுக்கு சொரக்காய், சவுச்சவு, நூக்கல், முள்ளங்கி இதெல்லாம் வெயிலுக்கு நல்லதுன்னு சொல்லிட்டு இதெல்லாம் பார்த்து வாங்கிக்கணும் நாங்கள். இன்றைக்கி சந்தையில் வந்து இவ்வளோ சீப்பாக கிடச்சிது. எல்லாமே 10 ரூபாய்க்கும் கிடச்சிது, 20 ரூபாய்க்கும் கிடச்சிது. எல்லா காயும் பார்த்து நாங்கள் வாங்கிட்டு வந்துட்டோம். எங்கள் ஊர் சந்தையில் இந்த மாதிரி இருக்குது. உங்கள் ஊர் சந்தையில் எப்படி இருக்குதுன்னு நீங்கள் எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் பார்த்து சொல்லுங்கள். எங்கள் ஊர் சந்தையிலலாம் சீப்பாக தான் இருக்குது. பிஸ்கெட்டு எங்கள் பாப்பாவுக்கு வேணும், பிங்கி ஊட்டலாம்னு சொல்லிட்டு இது பிஸ்கெட் ஒரு 6 பிஸ்கெட் வாங்கிட்டு வந்தோம். அவங்க இறச்சிட்டாங்க, கொஞ்சம் அங்கங்கே இறச்சி வச்சுருக்காங்க. 6 பிஸ்கெட் வாங்கினோம் குழந்தைக்கு ஊட்டுறதுக்காக. கலக்கா வந்து பச்சை வேர்க்கடலை வந்து 140 ரூபா சொல்கிறாங்க ஒரு கிலோ. அதான் காஞ்சது வறுத்து கீரைக்கு எல்லாம் போடுறதுக்காக வேணும்னு சொல்லிட்டு சட்னிக்கு வேணும்னு வாங்கினோம். கலக்கா ஒரு கிலோ வந்து 140 ரூபா. சர்க்கரை எங்கள் ஊரில் 42 ரூபா ஒரு கிலோ. உங்கள் ஊர்லலாம் எவ்வளோன்னு சொல்லுங்கள். 42 ரூபா ஒரு கிலோ. நாங்கள் 5 கிலோ சர்க்கரை வாங்கிக்கணும். எப்படி இருக்குது பாருங்கள். மளிகை சாமான்லாம் இருக்குதுன்னு சொல்லிட்டு வாங்கலை, போதும் இது வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்திருக்கோம். எவ்வளோ சீப்பாக இருக்கா இல்லை எங்கள் ஊரில் விலையா இருக்கான்றது எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எப்படி இருக்குது பாருங்கள். பூண்டு இப்போ விலை குறைஞ்சிருக்குதுங்க. பூண்டு வந்து ஒரு கிலோ வந்து 160 ரூபா சொன்னாங்க. அரை கிலோ நான் 180 ரூபான்னு சொல்லிட்டு. இப்போ பூண்டு விலை குறைஞ்சிருக்கு, பரவாயில்ல, இனிமேல் பூண்டு வாங்கலாம், நல்லா இருக்குது, ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்குதுன்னு சொல்லி நான் வாங்கிட்டு வந்தேன். காஞ்ச பூண்டு தான், நல்லா இருக்குங்க. அரை கிலோ வாங்கிக்கினேன், 80 ரூபா சொன்னாங்க. சரி இன்னும் குறையுதா பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறதுக்காக அரை கிலோ வாங்கினேன். இல்லைன்னா ஒரு கிலோ வாங்கிட்டு வந்திருப்பேன். எப்போவுமே நாங்கள் இஞ்சி பூண்டு மசாலா வந்து நாங்கள் வீட்டிலேயே தான் அரைச்சிப்போம். பூண்டும் இஞ்சியும் வாங்கிட்டு வந்து வீட்டிலேயே தான் அரைச்சிப்போம் ஃப்ரெஷ்ஷாக. நாங்கள் கடையில் எப்பவும் வாங்க மாட்டோம். அதனால் இஞ்சியும் வாங்கிக்கணும், பூண்டும் வாங்கிக்கணும். நாளைக்கு மசாலா இஞ்சி பூண்டு அரைச்சிக்கலாம்னு சொல்லிட்டு வாங்கியிருக்கோம். கடையில் வாங்குற பழக்கம் இல்லை எங்களுக்கு. கடையில் வாங்கிட்டு வந்து நாங்கள் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி வச்சுப்போம். இதான் இஞ்சி பூண்டு. உங்கள் வீட்டில் எப்படி அரைக்கிறீங்க நீங்கள் சொல்லுங்கள். எப்படி இருக்குது எங்கள் ஊர் சந்தை பாருங்கள். எங்கள் ஊர் சந்தை பிடிச்சிருந்தா எங்களுக்கு ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள். எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அப்புறம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய் பாய்.